கிட்டத்தட்ட 4 முறை 2 மாநில அரசுகளுக்கும் கோரிக்கை. எஸ்.எம். கிருஷ்ணா அவர்களும் கருணாநிதி அவர்களும் கூடி பேசி பல முறை, மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் 3 முறை பேச்சுவார்த்தை என்றெல்லாம் நாட்கள் கடந்து கடந்து போகிறது. முதல் 2 நாட்களில் கர்நாடகாவில் தமிழ்நாடு அரசு பேருந்துகளும் தமிழர்களும் பயங்கரமாக தாக்கப்பட்டார்கள். அப்பொழுது ஒரு வெளிப்படை சொன்னார், தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுடைய சொத்துக்களுக்கும் ஏதாவது சேதாரம் விளைவித்தால் ராஜ்குமாரை உயிரோடு வெளியில் விடமாட்டேன் என்று எச்சரிக்கை விடுத்தார்கள். அதற்கு பிறகு அங்கே அமைதி திரும்பியது. அந்த அமைதியின் வடிவாகத்தான் பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட 3லிருந்து 4 கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து, பேச்சுவார்த்தையில் உடன்படாத 2 மாநில அரசுகளும் இறுதியாக ஒரு நல்ல மனிதரை நாம் அழைத்து வந்தோம், அந்த வயதான மனிதருக்கு எந்த விதமான தீங்கு விளைவித்த கூடாது என்பதிலே கவனம் செலுத்திய வீரப்பனார் அவர்கள். அவருக்கு உடல் உபாதைகள் நிறைய இருந்தது. அனைத்தையும் அந்த காடுகளில் போக்கி கொடுத்தார் வீரப்பனார்.